அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் மனிதர்களாகிய நாம் அனைவரும் சன்மார்க்க பெருநெறிக்கு வந்து சன்மார்க்க பெருநெறியின் ஒழுக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்று திருவாய் மலர்ந்தருளி இருக்கின்றார்கள். அந்த வகையில் பெருமானார் நமக்கு கொடுத்த ஒழுக்கங்கள் நான்கு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகியவையாக பெருமானார் நான்கு ஒழுக்கங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த நான்கு ஒழுக்கத்தில் முதலில் இருக்கக்கூடிய இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் மனிதர்களாகிய நாம் நம்முடைய முயற்சியினால் கடைபிடித்துத்தான் மேலேற வேண்டும். அவ்வாறு மேலேறினால் இறைவனின் திருவருளால் அடுத்து இருக்கக்கூடிய ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் நமக்கு கைகூடும் என்பது நம் வள்ளல் பெருமானாரின் திருவாய் திருமொழி. ஆக அப்படிப்பட்ட நான்கு ஒழுக்கங்களில் முதல் ஒழுக்கமாகிய இந்திரிய ஒழுக்கத்தை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து இந்திரியங்களாலும் நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்கள் தான் இந்த இந்திரிய ஒழுக்கங்கள். இந்திரிய ஒழுக்கங்களில் முதல் ஒழுக்கமாக பெருமானார் நமக்கு கொடுப்பது நாதம் முதலிய சோஸ்திரங்களை உற்று கேட்டல், மற்றவை கேளாதிருத்தல் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. நாதம் நாதம் என்பது இரண்டு வகையான நாதங்களில் நாம் பொருளை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, மனிதர்களாகிய நாம் தவம் இயற்றுகின்ற பொழுது முதலில் புருவ மத்தியில் விந்துவில் உணர்வுகள் தோன்றும். அந்த உணர்வுகளுக்கு அடுத்தபடியாக இறைவனின் நாத ஒலி கேட்க துவங்கும். அந்த நாத ஒலி மென்மையான ஒலியாக, மெல்லிய ஒலியாக இருக்கும். அதனால்தான் பெருமானார் சொல்கிறார், நாதம் முதலிய சோஸ்திரங்களை உற்று கேட்டல், உற்று கேட்கணும். அப்படி கேட்கும்போது மற்ற எதை பற்றியும் சிந்திக்க கூடாது என்பதால் மற்றவை கேளாதிருத்தல் அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வகையில் நாதம் கேட்பது. இப்ப தவம் இல்ல, தவம் இல்லாத மற்ற நேரங்களில் நான் இறைவனுடைய சோஸ்திரங்களை அருட்பாவை பாடினால் அதை உற்று கேட்பது என்பது ஒரு பொருளில் வரும். அதேபோல் ஒரு சபையிலோ இல்லது ஒரு பொது இடங்களிலோ அன்பர்கள் பலர் கூடி திரு அருட்பாவை பாராயணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் நாதம்தான். அந்த நாதத்தை நான் உற்று கேட்டால் அதுவும் நாதத்தை உற்று கேட்பதாக பொருள் வரும். ஆகவே தவம் செய்கின்ற பொழுது கேட்கக்கூடிய நாதம், நான் படிக்கின்ற பொழுது நான் சொல்வதை நானே கேட்கக்கூடிய சோஸ்திரம், பிற அன்பர்கள் பாராயணம் பண்ணுகின்ற பொழுது கேட்கக்கூடிய நாதம் என்கின்ற மூன்றும் இந்த நாதத்தில் வரும். அதற்கு அடுத்தபடியாக பெருமான் சொல்றாங்க, கொடுஞ்சொல் முதலியவை செவி புகாமல் நிற்றல். இதுவும் அந்த ஒழுக்கம்தான். அதாவது நம்ம ரோட்ல நடந்து போகும் பொழுது இது ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, அது எப்படிங்க ஐயா யாரையோ யாரையோ திட்டுறாங்க, அது எப்படி என் செவியில புகாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனா பெருமான் சொல்றாங்க, கொடும் சொல் நம்ம செவிக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப நாம என்ன பண்ணணும்? அதுக்கு பெருமானார் ஒரு உபாயம் கொடுக்குறாங்க. நாம எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சிவ சிந்தனையோடு செய்யணும்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ சிவ சிந்தனை, இறை சிந்தனை எப்பொழுதும் நம் மனதிற்குள், நம் எண்ணங்களுக்குள், நம் செயல்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் வெளியில் இருக்கக்கூடிய கொடும் சொல் முதலியவை நம் செவிகளுக்குள் விழாது. இன்னும் ஒரு வகையில் சொல்வதாக இருந்தால் சீ என்று சொல்லக்கூடிய வார்த்தை கூட கொடும் சொல்தான். ஒருவரை பார்த்து பே என்று சொன்னால், நாய் என்று சொன்னால் கூட கொடுஞ்சொல் என்றால் நீங்கள் ஏதோ தீய வார்த்தைகள் பேசுவது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். சாதாரணமாக ஒருவரை அவதூறு சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட கொடும் சொல்தான். அந்த சொற்கள் கூட நம்முடைய செவி புகாமல் இருக்க வேண்டும் பெருமானார் சொல்றாங்க. அடுத்து அசுத்தங்களை தீண்டாதிருத்தல். என்னங்க அசுத்தங்களை தீண்டாதிருத்தல்? ரோட்டு ஓரமா ஏதோ ஒரு குப்பை கிடக்கு, அதுவா? அப்படி இல்லைங்க, அது ஒரு பொருளை எடுத்துக்கலாம். ஆனா என்னன்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய மனம் அசுத்த நிலையில் இருந்து கொண்டு யாராவது ஒருவரை அசுத்த எண்ணங்களோடு நீங்கள் தீண்டினால், தொட்டால் அது அசுத்தங்களை தீண்டுவது, உங்களுக்குள்ளே அசுத்தம் இருக்கிறது என்று பொருள். அப்படி என்றால் எவர் ஒருவரை தொடுவதாக இருந்தாலும் தீண்டுவதாக இருந்தாலும் தூய எண்ணங்களுடன் தான் ஒருவரை தீண்ட வேண்டும், கருணையோடு தான் ஒருவரை தொட வேண்டும். அசுத்த எண்ணங்களோடு பிறரை தீண்டக்கூடாது, பிறரை தொடக்கூடாது. கோபத்தோடு, காமத்தோடு, பொறாமையோடு பிறரை தீண்டுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அசுத்தங்களோடு தீண்டுகிறீர்கள் என்று பொருள். அடுத்து பெருமான் சொல்றாங்க, கொடூரமாக பாராதிருத்தல். ஒருத்தரை பார்க்கும் போதே ரொம்ப குரூரமா பார்ப்பாங்க, அப்படி ஒரு கோபத்தோட பார்ப்பாங்க, எரிச்சலோட பார்ப்பாங்க, சரிங்களா? இன்னும் சொல்லவே காமரூபிகளா இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே பெண் பித்து பிடிச்சு போய் இருப்பாங்க. அவங்க பெண்களை பார்க்கின்ற பொழுதே ரொம்ப இச்சையா குரூரமா பார்ப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கிறது தவறு தவறு பெருமான் சொல்றாங்க. அதனால்தான் கொடூரமாக குரூரமாக பாராதிருத்தல், அப்படி நம்ம பார்க்க கூடாதுன்னு பெருமான் சொல்றாங்க.
அடுத்து ருசியின் மீது விருப்பமின்றி இருத்தல். நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம். உணவு சாப்பிட்றது எதுக்காக சாப்பிட்றோங்க? இந்த உடலை வாழ வைப்பதற்காகத்தான் நாம் உணவு எடுத்துக்கொள்கிறோம். ஆனா அந்த உணவே நமக்கு பிடித்த உணவா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கோங்களேன், இட்லி. நான் எப்பவுமே ஒரு மூணு இட்லி சாப்பிடுவேன், இல்ல அதிகபட்சம் ஒரு நாலு இட்லி தான் சாப்பிடுவேன். அதற்கு வீட்டுல ஒரு தேங்காய் சட்னி வச்சிருப்பாங்க. அதே என்னுடைய மனைவி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா சாம்பார் சூடா செஞ்சு இட்லி நல்லா பஞ்சு போல இருக்கு, மல்லிகைப்பூ இட்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல செஞ்சு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கூடுதலா ஒரு சாம்பார் வடை இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், அஞ்சு இட்லி ஆறு இட்லி, ஏன்னா ரெண்டு சட்னி இருக்குது, கூடுதலா இன்னொன்று சேர்த்துக்குங்களேன், ஒரு கொத்தமல்லி சட்னி இல்லை புதினா சட்னி சேர்த்துக்குங்களேன். இப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா விரும்பி கட்டு கட்டுன்னு கட்டுவேன். இதுதாங்க ருசியின் மீது விரும்பாதிருத்தல். ருசிக்கு நாம அடிமையாக கூடாது. ஏன் என்னங்க பிடிச்சதை சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருமான் சொல்றாங்க, ஒருவன் செய்யும் தவமெல்லாம் எப்படி வீணாகும் போகும்னா, துண்ணும் சோற்றில் விருப்பம் சூழ்ந்திடில். சோத்து மேல விருப்பம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உணவு மேல விருப்பம் வந்துருச்சுன்னா தவமே வீணா போயிடும் பெருமானார் சொல்றாங்க. என்னவாயிடுங்க, தவமெல்லாம் வீணா போயிடுமா. அதனால உணவின் மீது நாம் ருசியை விரும்ப கூடாது. எந்த உணவாக இருந்தாலும் சரி, அளவு அறிந்து நம் தேகத்திற்கு எந்த அளவிற்கு உணவு தேவையோ அந்த அளவிற்கு தான் சாப்பிட வேண்டும். அது ருசியான உணவா ருசி இல்லாத உணவா என்கின்ற விசாரத்திற்குள் நாம் போகவே கூடாது. அடுத்து பெருமான் சொல்றாங்க, சுகந்தம் விரும்பாதிருத்தல். வாசங்கள், வாசங்களை விரும்பக்கூடாது. ஏங்க ஐயா ஒரு வாசத்தை விரும்புறதுனால என்ன இருக்கு? மனசு என்ன பண்ணும், அந்த வாசங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். இப்ப நான் ஒரு பாராயணம் பண்ணேன், ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே நல்லா வெஜிடபிள் பிரிஞ்சி சாதம் நல்லா மீல் மேக்கர்லாம் போட்டு கம்ம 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 கம்மன்னு ஒரு மசாலாலாம் போட்டு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய கவனம் ஃபுல்லா எங்க போயிடும், நான் சாப்பிட்றேனே இல்லையோ அந்த வாசத்துக்கு பக்கம் போயிடும் இல்லையா? அப்ப நம்முடைய கவனங்களை எண்ணங்களை எப்பவுமே சிவசிந்தனையோடு இருக்கணும்னு பெருமானார் சொல்றாங்க. சிதற அடிக்கக்கூடிய எந்த ஒரு சுகந்தத்தின் மீதும் வாசத்தின் மீதும் நாம் விருப்பம் வைக்க கூடாது. சுகந்தம் விரும்பாதிருத்தல். இவை இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் இந்திரிய ஒழுக்கங்களையே ஞானேந்திரிய ஒழுக்கங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒழுக்கங்கள். என்னங்க இவ்வளவு தூரம் ஒழுக்கங்களை பத்தி சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை படுகுழியில் தள்ளுவது நம்முடைய மனசு. நான் பல பதிவு சொல்றேன் இல்லையா, அந்த மனசுக்கு இந்த இந்திரியங்கள் தாங்க உபகார கருவிகள். மனசு சும்மாதான் இருக்கு, அது ஒரு எஜமானா இருக்கு. இந்த அடிமையாட்கள் இந்த அஞ்சு பேர் இருக்கிறாங்க இல்லையா, மெய் வாய் கண் மூக்கு செவி, இவங்க எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வேலை செய்வாங்க. யாருக்கு?
மனசுங்கிற எஜமானுக்கு. அதனாலதான் இந்த இந்திரியங்கள் கிட்ட நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இனிய வார்த்தை பேசுதல். ஒருத்தர்ட்ட பேசுறதா இருந்தாலே இனிமையாக கனிவாக பேசினாதாங்க அது வார்த்தை, சரிங்களா? கோபமா பேசுறதோ எரிச்சலோட பேசுறதோ இந்த வார்த்தைகள்லாம் வார்த்தைகளே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒருத்தர்ட்ட கோபமா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்க மனசே உங்களை விட்டு தூரமா போயிடும். கோபமா பேசுவோம், நம்ம எப்படி பேசுவோம்? கத்தி பேசுவோம் இல்லையா? அப்போ பேசுவதாக இருந்தால் எவர் ஒருவரிடம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், வெளியில இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்களுடைய உயர் அதிகாரிகளா இருக்கலாம், இல்ல உங்க கீழே இருக்கக்கூடிய பணிவா பணியாட்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் பேசுவது இனிமையாகத்தான் பேச வேண்டும். கசப்பு உணர்வை காட்டக்கூடாது. அதுவும் இந்த தேகத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து பொய் சொல்லாதிருத்தல். இதை பெருமானார் ரொம்ப முக்கியமான ஒழுக்கமா கொடுக்குறாங்க. இதுக்கு பல காரணங்களை சொல்லலாம். ஐயா சரகள் தவிர்க்க முடியல, என்னென்ன வேணாலும் சொல்லலாங்க. ஆனா பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, வள்ளல் பெருமானார் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லாதிருத்தல். இதை நம்ம பெருமானார் நமக்கான ஒழுக்கமா எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ஜீவ இம்சை நேரிடும் காலத்தில் எவ்வித தந்திரத்தாவல தடை செய்தல். ஒரு உயிருக்கு ஒரு துன்பம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணியாவது சொல்லி பார்க்கிறோம், கேட்கல, ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணியாவது தடை செய்ய சொல்றாங்க. சரி, இப்ப நான் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறேன், என் கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆடை வெட்டுறாங்க, கோழியை வெட்டுறாங்க, அதனால என்னால எதுவும் பண்ண முடியலைங்கய்யா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த இடத்துல உங்களால எதுவும் பண்ண முடியலன்னா இறைவனை நோக்கி நீங்க விண்ணப்பம் வைக்கலாம் இல்லையா? அது ஒன்றும் கஷ்டம் இல்லையே. இறைவா, நீ படைத்த உயிர்களை யாரோ ஒருவர் அறியாமையின் காரணமா கொன்னுகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணலாம். நாம எந்த சூழ்நிலையிலையும் ஜீவ ஹிம்சையை யாருக்கும் செய்யக்கூடாது. மற்றவங்க செய்யறாங்கன்னா ஏதாவது தந்திரம் பண்ணியாவது தடுக்கணும். அப்படி இல்லைன்னா இறைவனிடம் விண்ணப்பம் வைப்பதும் கூட ஒரு வகையான தந்திரம்தான். அதற்கடுத்து பெருமாள் சொல்றாங்க, பெரியோர்களிடத்தில் செல்லுதல், அதாவது சாதுக்களிடம் பரிச்சயம் பண்ணுதல். இந்த உயிருக்கு உபகாரம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த உயிர் ரொம்ப நாள் வாழணும்னு வச்சுக்கோங்களேன், யாரு கூட இருக்கணும்னா நல்ல குணங்கள் உள்ள பெரியவர்களிடம், இறைவனுடைய அருளை பெற்ற சாதுக்களிடம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரியவர்கள் என்று வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டயோ சாதுக்கள்னு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டயோ போகாதீங்க. உண்மையான பெரியவர்களிடம், உண்மையான இயற்கை குணங்களாக நிறைம்ப பெற்ற சாதுக்களிடம் போய் நாம அவங்க கிட்ட பழகணும், அவங்களுக்கு தொண்டு செய்யணும், அவங்க சொல்ற திருவார்த்தைகளை கேட்கணும். இதாங்க சாதுக்களிடம் பரிச்சயம் பண்ணுதல். அதுக்கடுத்து பெருமாள் சொல்றாங்க, இதுவும் உயிர்க்கு உபகார நிமித்தம் கையால் உபகரித்தல். நம்முடைய கையால உங்கள் வருமானத்தில் எந்த அளவிற்கு உங்களால் மிச்சப்படுத்த முடியுமோ, உங்கள் குடும்பத்திற்கு செலவு செய்வதை எந்த அளவிற்கு குறைத்து கொள்ள முடியுமோ, அத்தியாவசிய செலவுகள்லாம் நீங்க செய்யுங்க.
நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, உங்க குடும்பத்துக்கு ஒவ்வொரு மாசமும் எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது எதெல்லாம் அனாவசிய செலவு எங்க ஏறுதுன்னு பாருங்க. அந்த அனாவசிய செலவுகளை எல்லாம் குறைத்து கொண்டு உங்கள் கையால், உங்களுடைய தேகத்தால் பிற உயிர்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்? உபகரிக்கணும், உதவி செய்யணும். இதையும் பெருமானார் ஒழுக்கத்தில் கொண்டு வந்து வைக்கிறார். ஒழுக்கம் என்று சொன்னாலே அதை பிசகு இல்லாமல் பின்பற்றுவதுதான் ஒழுக்கம் என்று பொருள்படும். அதுக்கடுத்து மல ஜல உபாதைகள் அளவு மீறாமலும் கிரமம் குறையாமலும் அளவை போல் தந்திர ஔஷதிகளாலும் ஆகார பக்குவத்தாலும் பௌதீக பக்குவத்தாலும் செய்வித்தல். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. நம்ம உடம்பு சரியான நிலைமையில இருக்கணும்னா நம்ம உடம்பிலிருந்து மலமும் ஜலமும் சரியான அளவில் எந்த விதமான தங்கு தடைகளும் இன்றி ஒரே அளவாக, ஒரு நாளைக்கு அதிகமா போறது ஒரு நாளைக்கு குறைவா போறது அப்படி இல்லாம ஒரே அளவா போகணும். அப்படி போகணும்னா அதற்கு முக்கியமா உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் மிகுந்த கவனம் உடையவர்களாக இருக்க வேண்டும். சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையால காலங்கள் மாறுது. இப்போ பனிக்காலம், வெயில் காலம் மாதிரி காலங்கள் மாறுறதுனாலயோ, இல்லை ஏதோ ஒரு விருந்துக்கு போறீங்க, அங்கே அதிகமான உணவு எடுத்துக்கிட்டதுனாலயோ இந்த மழை ஜலம் பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க ஔஷதிகளாலும், அதாவது மருந்துகள் இருக்கு இல்லையா, இயற்கையான மருந்துகள், மூலிகைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ணணும், இந்த மலம் ஜலம் எப்பவுமே ஒரே அளவா போற மாதிரி நம்ம உடம்புல தங்காம போற மாதிரி நம்ம செஞ்சுக்கிறணும். இதெல்லாம் கருமேந்திரிய ஒழுக்கங்கள்ல வருங்க. அப்போ ஞானேந்திரிய ஒழுக்கங்கள் என்று சொல்லப்பட்ட ஒழுக்கங்களும் கருமேந்திரிய ஒழுக்கங்கள் என்று சொல்லப்பட்ட ஒழுக்கங்களும் ஐந்து இந்திரியங்களால் பின்பற்றப்பட வேண்டிய இந்திரிய ஒழுக்கங்கள். இந்த இந்திரிய ஒழுக்கங்கள் சன்மார்க்க வாழ்வை பின்பற்றுபவர்களுக்கு அடிப்படையானது. இதை எக்காரணத்தை கொண்டும் இதில் சமரசம் என்பது கிடையாது. ஆனால் சில ஒழுக்கங்களை பின்பற்றும் பொழுது சில தடைகள், சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஏற்படுகின்ற பொழுது இறைவன் மீது பக்தி வைத்து வள்ளல் பெருமானாரிடம் பிரார்த்தனை செய்வதின் வாயிலாக இந்த இந்திரிய ஒழுக்கங்களை நாம் பின்பற்ற வேண்டும். இந்திரிய ஒழுக்கங்களை பொறுத்த வரைக்கும் நம்மால் எந்த அளவிற்கு செய்ய முடியுமோ, எந்த அளவிற்கு அதனுடைய உச்சம் வரைக்கும் நம்ம போகணும். சில நேரங்களில் செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதின் வாயிலாக நம்மளோட வைராக்கியம் இருக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான ஒண்ணு பார்த்தீங்கன்னா, இறைவன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணிட்டேன் பிரார்த்தனை பண்ணிட்டேன்னு போயிட்டது மட்டும் இல்லைங்க, நம்மளிடம் வைராக்கியம் அதிகமாக இருக்க வேண்டும்.
நான் நிச்சயமாக செய்வேன். யாரிடம் பேசுவதாக இருந்தாலும் இனிமையாகத்தான் பேசுவேன். தீய சொல் பேச மாட்டேன். ஏனென்றால் அப்படி பேசுவதனால் நான் எனக்கு என் தேகத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறேன் என்கின்ற அந்த உணர்வு நம்ம உடம்புக்குள்ள எப்பவுமே இருக்கணுங்க. இந்த ஒழுக்கங்கள் எல்லாமே நாம கடை தேறுவதற்காகவும் நாம இந்த உலகியல்ல மற்றவங்க கிட்ட எப்படி பழகுறோங்கிறதுக்காகத்தான். சரிங்களா? இந்த இந்திரிய ஒழுக்கங்களை வச்சுக்கிட்டு தான் நாம இந்த உலகத்துல பழகவே செய்யணும். நீங்க ஒருத்தர்கிட்ட பழகுகின்ற பொழுது உங்களுக்கும் அவருக்குமான உறவை எது தீர்மானிக்கும் என்று சொன்னால் இந்த இந்திரிய ஒழுக்கங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் சன்மார்க்கத்தில் இனிமையானதொரு வாழ்க்கையை நடைபயில வேண்டும் என்று சொன்னால் இந்திரிய ஒழுக்கங்களை அடிப்படை ஆதாரமாக கொண்டு பிற உயிர்கள் எந்த உயிர்களா இருக்கட்டும், ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, சமயம் பார்க்காதீங்க, இனம், மொழி, நிறம், தேசம் எந்த வேறுபாடும் பார்க்காம இந்திரிய ஒழுக்கங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பிற உயிர்களிடம் நீங்கள் பழகினால் அந்த உயிர்களுக்கு உபகரித்தால் நன்மை உங்களுக்கும் வந்து சேரும், பிற உயிர்களுக்கும் சேரும். பெருமானார் சொன்ன இந்திரிய ஒழுக்கத்தின்படி நடந்தால் இந்திரியங்கள் செம்மை பெறும், நம்முடைய வாழ்க்கையும் செம்மையான வாழ்க்கையாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப்ல இணைந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய அன்பர்களுக்கு இந்த காணொளியை நீங்க ஷேர் செய்யுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒழுக்கங்களிலும் பக்தியிலும் திளைத்திருக்க செய்யுங்கள் என்று கூறி நன்றி வந்தனத்துடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில்.